எல்லாருக்கும் வணக்கம். காத்துவாக்குல ஒரு காதல் இந்த படத்துடைய ஒரு இன்னைக்கு தான் ரிலீஸ் படம். இதோடைய ஷோ வந்து இன்றைக்கி ரோகிணி தேட்டரில் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா ஆடியன்ஸும் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, நிறைய பேர் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க, எமோஷ்னலாக இருக்குது, நிறைய பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பேருடைய கேட்டு தேட்டரில் நல்லா ரெஸ்பான்ஸாக இருந்துச்சு. ஸோ இன்னும் நாங்களும் அவ்வளோ வெயிட் பண்ணுறோம், என்னென்ன பேசுகிறாங்க, என்னென்ன கேட்குறாங்க அப்படின்றதுக்காக. Thank you.
நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்குது. இது வந்து நான் சொல்கிறத விட எல்லோரும் எமோஷ்னலாக அழுதுறாங்க, அது எனக்கு கண்ணீர் வருது. லவ் ரொம்ப ரொம்ப கனெக்டாக இருக்குன்றாங்க, எல்லாருமே அழுதுன்னு சொல்கிறாங்க. கிளைமேக்ஸ் ரொம்ப பர்டிகுலராக பேச போகிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி தான் அந்த மீடியா இது எதுவுமே சேர்க்கணும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிஜமாகவே இதை மீடியாக்காக சொல்லலை, கிளைமேக்ஸில் எல்லோரும் கை தட்டினாங்க. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே லவ் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. கடைசி ஒரு 30 மினிட்ஸ் வந்து எமோஷ்னலாக எல்லாருமே ஆகிட்டேன்னு சொல்கிறாங்க போது ரொம்ப எனக்கு எமோஷ்னலாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. செம்ம ட்விஸ்ட்டு, கதை செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு படத்தை டைரக்ட் பண்ண அந்த படத்தை ஹீரோ அவர் தான், டேரக்டர் தான் ஹீரோ. சீரியஸாக ஃபஸ்ட்டு நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிப்பேன். ஏன்னா பெரிய பெரிய படம், பெரிய பெரிய பேனரில் வர படம் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு மீடியா பீப்புள் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நல்ல கலைஞர்கள்லாம் உருவாவாங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டர் தீனா, அவர் வந்து சாய் தீனா வந்து நிறைய படத்தில் வச்சு இதில் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு புது ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஆட்டிடியூடாக இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன இது நம்ம கல்லூரி வினோத்தாக இருக்கட்டும், எல்லாரும் அந்த படம் அந்த கிளைமேக்ஸ்லாம் கண்ணில் தண்ணி வந்துச்சுங்க. சீரியஸாக எனக்கு அந்த லவ்லாம் இந்த மாதிரி லவ் சப்ஜெக்டில் யாருனா எடுப்பாங்களான்னு தெரிலங்க. சத்தியமாக சத்தியமாக சான்ஸே இல்லை. ஏன்னா இது ஒரு பெரிய ஹீரோ நடிச்சாதான் ஓ செம்ம லவ்ப்பா செம்ம கதைப்பா, ஆனால் சான்ஸே இல்லை. இது பயங்கரமாக இந்த டீமு செம்மையாக உழைச்சிருக்காங்க. நிறைய பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னு சின்ன பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியும், இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை நாள் கனவு இந்த படம் தேட்டர் வந்துருக்குது. உண்மையாக அந்த ஹீரோக்கும் அந்த டேரக்டர் தான் மாஸ் ரவி, அவர் மிக மிக பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாக நம்ம தலைவர் படம் வர அடுத்த வாரம் வருது. தலைவர் ஸ்டைலில் சொல்கிறேன், டெஃபினட்டாக வந்து இந்த காற்று வாக்கில் வந்து ஒரு காதல், நல்ல கதை, நல்ல ஒரு லவ் ஸ்டோரி. டெஃபினட்டாக நீங்கள் வந்து எல்லோரும் பார்க்கணும். ஊடக நண்பர்கள் நீங்கள் தான் வந்து கடவுள் மாதிரி, நீங்கள் தான் இந்த படத்துக்கு மக்கள்கிட்ட வந்து சேர்க்கணும். டெஃபினட்டாக இந்த படம் வெற்றி அடைய அந்த எல்லா உள்ள இந்த இறைவனை வாழ்த்துக்கிறேன், வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படம் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா காதல் தான், அன்பு தான் இங்கே எல்லாமே, ஓகேங்களா? சொல்ல இப்போ என்னை கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து சாப்பிடாம என்ன இருந்துருவாங்க, பணம் இல்லாமல் என்ன, ஆனால் அன்பு இல்லாமல் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. எல்லா இடத்துலையுமே அன்பு இருக்குது, எல்லாருமே அன்புக்காக தானே ஏங்கிக்கிட்டு இருக்கோம். காற்று வாக்கில் ஒரு காதல் அப்படின்னு இந்த படத்துக்கு இதை விட சிறந்த வேறு எந்த தலைப்புமே வைக்க முடியாது. வச்சாலும் அது சரியாகவும் இருக்காது. காற்று வாக்கில் ஒரு காதல் நல்ல தலைப்பு. அதாவது இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹாரர் படம்னு சொல்லுவாங்க, காமெடி படம்னு சொல்லுவாங்க, நேட்டிவிட்டி படம்னு சொல்லுவாங்கள்ல. ஆனால் எல்லா படத்துலையும் என்ன இருக்கும்னா, எல்லா படத்துலையும் காதல்ங்கிற ஒன்று கண்டிப்பாக இருக்கும். காதல் வச்சு தான் எல்லா படமே நகரும். அதோட ஜேனர் வேறு வேறையாக இருக்கலாம், ஆனால் எல்லாத்துலேயும் காதல் இருக்கும்ல. அப்போ காதலை பற்றி மட்டுமே ஒரு படம் வந்திருக்கு, அதுதான் காத்துவாக்கில் ஒரு காதல். ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, பெரிய பெரிய படங்களுக்கு வந்து நிறையா விளம்பரம் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஏன்னா அவங்களால முடியுது, பண்ண முடியுது. ஆனால் புதுசாக ஃபஸ்ட்டு படம் பண்ணுற ஒரு டெபுட் டேரக்டருக்கு என்னென்னா, அவர் யாரை நம்பியிருப்பாங்கனுங்களே, உங்களை மாதிரி மீடியா, பத்திரிக்கை, இந்த மாதிரி சோசியல் மீடியா, இதை நம்பி தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களால விளம்பரம் பண்ண முடியாதுனாலும் படத்தை பார்த்துட்டு வந்து நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த மவுத் டேக்கு, எங்களை மாதிரி ஆடியன்ஸ் பண்ணுற மவுத் டேக்கு நீங்கள் மீடியாவில் போடுறீங்க பார்த்தீங்களா, இதை வச்சு தான் அடுத்தடுத்த ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வர முடியும். அதே மாதிரி படத்தை பார்த்துட்டு வந்து நான் முழு திருப்தியாக இருக்கேன். மாஸ் ரவி அண்ணன், அவர் பேர் மட்டும் மாஸ் இல்லை, படமும் பக்கா நல்லா மாசாக இருக்குது. நல்ல ஒரு இப்போ காதலை இந்த படத்தை நான் பார்த்துறது காதலோட இதை விட ஒரு புரிதலாக, ஒரு வழியாக, ஒரு உண்மையாக சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியலை. நிறையா படங்கள் வந்திருக்கு, ஆனால் அந்த படங்களுக்கு அப்புறம் இந்த படத்தை நான் பார்த்த ஒரு நல்லா திருப்தி இருக்குது. கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஃபஸ்ட்டு படம் பண்ணுற டேரக்டரோட ஸ்ட்ரகிள் எப்படி இருக்கும், அவர் கஷ்டம் என்ன இருக்குன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் சொல்லி தான் தெரியல, கண்டிப்பாக கொண்டு போய் சேருங்க. அடுத்து இப்போ எல்லோரும் பார்க்கணும். காத்துவாக்கில் ஒரு காதல் சிறந்த ஒரு படம், நல்ல படம், தரமான படம். ஆனால் அந்த படத்து இந்த காத்துவாக்கில் இப்போ டேரக்டருக்கு மாஸ் ரவி அண்ணனுக்கும் அந்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நானும் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர், ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கர் தான். எனக்கு அதோட வழி என்னென்னு உணர முடியுது. ஓகே, ரொம்ப நன்றிங்க.